அனைவருக்கும் அதிகாலை அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது லெவன்த் ஸ்டாண்டர்டோட குவார்டர்லி கொஷினோட மாடல்ஸ் தான். இதில் எத்தனை கொஷின்ஸ் இருக்குன்னா நிறைய கொஷின்ஸ் இருக்குது. ஒரு நூற்றி பத்தொம்போது பக்கம் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் இருக்கிற ஒன் மார்க்ஸ் எல்லாம் கொஞ்சம் அழகாக கோத்ரூ பண்ணுங்கள். இதில் இருபத்தொன்னாவது கேள்வியாக என்ன P of P of P of five, இது டூ பவர் டூ அப்படின்ற ஆன்சர் பார்த்தோம். அடுத்து இருபத்தி ரெண்டு சார்பகம், அதாவது டினாமினேட்டரில் இருக்கிற டேம்க்கு ஜீரோ போட்டு அதை மட்டும் ஆன்சர் கண்டுபிடிச்சி அதை மட்டும் ஆர்லேருந்து எலிமினேட் பண்ணணும். ஏன்னா எனிதிங் பை ஜீரோ அப்படின்றது வந்தால் இன்ஃபினிட்டின்ற ப்ராசஸ் வருன்றக்காக. அடுத்து twenty third one by A plus one by பின்ற இந்த குவாட்ரட்டிக் இக்குவேஷனுக்கு ஃபார்முலா என்னென்னா sum of root by product of root. அடுத்து log A plus log A square etcetera log A power n வரைக்கும் சம் அப் பண்ணோம்னா n into n plus one by two log A. ரொம்ப ஈஸியான தீரம். அடுத்து இருபத்தஞ்சு காஸ் நூற்றி முப்பத்தஞ்சு, இதுக்கு வந்து நம்ம ஆல் ஸ்டூடெண்ட் டேக் சென்டம் அப்படின்ற கான்செப்ட் பார்க்கணும். அடுத்து sine theta equal to twelve twelve by thirteen அப்படின்றத சைன் டூ தீட்டாவோட மதிப்பை பார்க்கணும். R factorial by n factorial equal to six அப்படின்னா என்னோட மதிப்பு என்ன? என்னாவது உறுப்பு ஏஎன்ஐ கொண்ட பின்வரும் தொடர் முறைகளின் முதல் ஆறு உறுப்புகளை காண்கன்னு கேட்டிருக்காங்க. ஒற்றைப்படைக்கெல்லாம் என் ப்ளஸ் ஒன்றும் இரட்டைப்படைக்கெல்லாம் என் அப்படின்ற கான்செப்டும் வச்சு செய்யணும். அடுத்து அஞ்சு கமா ஏழு ஏழு கமா அஞ்சு என்ற புள்ளிகள் வழி செல்லக்கூடிய நேர்கோட்டின் சாய்வை காண்க. எக்ஸ் அச்சுடன் ஏற்படுத்தும் சாய்வு கோணத்தை காண்க. இங்கேயும் நம்ம m equal to y two minus y one divide by x two minus x ஒன்ற சாய்வை கண்டுபிடிச்ச பிறகு எம் ஈக்குவல் டு டேன் தீட்டான்ற சாய்வு கோணத்தை காண்றோம். அப்போ த்ரீ பை பை ஃபோர் வருது. அடுத்து நேர்கோட்டோட சாய்வும் ஒய் வெட்டு துண்டும் கேட்டிருக்காங்க. ஸோ நமக்கு y is equal to m x plus c அப்படின்ற கான்செப்டில் நம்ம கொண்டு போகிறோம். அடுத்து முப்பத்தொன்று கடப்பு சமான தொடர்புக்கு ஏற்படுத்தக்கூடிய தற்சுட்டு சமச்சீர் கடப்பு. இதில் ஏதாவது குறைஞ்சபட்சம் ஏதாவது உறுப்புக்களை சேர்க்கலாமா? சேர்த்தா நமக்கு அது தற்சுட்டா கண்டிஷனு, சமச்சீர், கடப்பு இந்த பண்புகளையெல்லாம் நிறைவு செய்து அது ஒரு சமான தொடர்பாக மாறுறதுக்கு கொண்டு போகலாம். ஓகேவா? அடுத்து எஃப் எஃப் டாட் ஜி இந்த சின்ன கணக்கை நம்ம செய்து பார்க்கணும். அடுத்து ஒரு பொண்ணு நானூற்றி நாற்பத்தாறு பக்கம் படிச்சிட்ருக்கிறா. அவள் இரநூத்தி எழுபத்தி ஒரு பக்கம் நானூற்றி நாற்பத்தாறு பக்கங்கள் கொண்ட புக்கில் படிச்சிட்டா. அவள் என்ன செஞ்சான்னா ஒரு வாரமாக படிக்கிறா. ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் எத்தனை பக்கங்கள் அவள் படித்து முடிப்பான்னு கேட்டிருக்காங்க.
இது ஈஸியாக நம்ம செய்யலாம். இருபத்தஞ்சி பக்கம் குறைஞ்சது படிக்கிறா அப்படின்ற ஆன்சர் வரும். அடுத்து X is equal to minus ரெண்டுன்ற ஒரு மூலம் x cube minus x square minus பதினேழு எக்ஸ் ஈக்குவல் டு இருபத்தி ரெண்டுனா பிற மூலங்களை காண்கன்னு கேட்டிருக்காங்க. அடுத்து நிறுவுக cos of thirty plus x root three cos x minus sine x divide by two. அடுத்து cot seven half degree root two plus root three plus root four plus root six அப்படின்றத பார்க்கணும். என்சி ஃபோர் அப்படின்றது நானூற்றி தொண்ணூத்தஞ்சுனா என் என்ன அப்படின்ற கேள்வி கேட்டிருக்காங்க. X plus y the whole power six அப்படின்ற விரிவில் மைய உறுப்பு என்ன அப்படின்னு கேள்வி. So x secant theta plus y cosecant theta equal to a, x cos theta minus y sine theta equal to a cos two theta அப்படின்ற கோடுகளுக்கு ஆதியிலிருந்து செங்குத்து தூரங்கள் முறையே பி ஒன் பி டூ அப்படின்னா P one square plus P two square equal to A square அப்படின்னு நிறுவனம். E power a plus b x அப்படின்னா எக்ஸ் பவர் என்னுடைய கெழுவில் அந்த கெழுவை கான் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த பத்து கேள்வியை நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து நம்ம சொல்லித் தருவோம். Okay, thank you.